இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் நாளை சனி மகா பிரதோஷ வழிபாடுகளை பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பிரசாதத்தை சிவன் கோவிலில் நின்று அன்னதானம் செய்தால் வாழ்நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் கடன் இருக்காது. இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாள் 31/8/2024 சனிக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷமும் வர இருக்கின்றது. சனி பிரதோஷம் என்றால் சிறப்பு வாய்ந்த நாள் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நாளில் கட்டாயம் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை அனைவரும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் சிவன் வழிபாட்டை யாரும் தவறவிடாதீர்கள். உங்களுடைய கடன் சுமை குறையவும், குடும்பம் சுபிட்சம் பெறவும், செல்வ வளத்தில் உயரவும் நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான சிவ வழிபாட்டை பற்றிய தகவலை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சனி மகா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ நேரம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை. எவ்வளவு வேலை இருந்தாலும் சிவபெருமானுக்காக இந்த நேரத்தில் இருந்து ஒரு 20 நிமிடமாவது ஒதுக்கி கோவிலுக்கு சென்று சிவன் கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்வது மிக அற்புத பலன்களை கொடுக்கும். நந்தி தேவருக்கு ஒரு கட்டு அருகம்புல்லு வாங்கி கொடுத்து விடுங்கள். சிவபெருமானுக்கு வில்வ இலை வாங்கி கொடுங்கள். குறைந்தபட்சம் இந்த 2 பொருளையும் வாங்கி கொடுத்தால் போதுமானது. அதற்கு மேலே அபிஷேகத்திற்கு தேவையான பொருள், பழம், தேங்காய் உடைப்பது எல்லாம் உங்களுடைய சௌகரியம். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து வழிபாட்டை மேற்கொள்ளவும். கட்டாயம் கோவிலுக்கு சென்றால் விளக்கு போடும் பழக்கம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அங்கு இருக்கும் அகண்ட தீபத்தில் நல்லெண்ணெயை ஊற்றுங்கள். அதுவும் இல்லை என்றால் அரை லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கோவிலுக்கு தானம் கொடுங்கள். கடன் சுமையிலிருந்து வெளிவர நாளைய தினம் சிவபெருமானுக்கு வெண்பொங்கல் நைவேத்தியம் வைக்க வேண்டும். வீட்டிலிருந்தே உங்கள் கைகளால் வெண்பொங்கல் செய்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து அதை கோவிலுக்கு வெளியில் யாசகம் கேட்பவர்களுக்கு தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. கோவிலுக்குள் வரும் பக்தர்களுக்கு இந்த வெண்பொங்கலை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இருந்தாலும் நல்ல சாப்பாடு சாப்பிட வழி இல்லாமல் பசியோடு இருக்கும் யாசகர்களுக்கு இந்த வெண்பொங்கல் தானம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. சில கோவில்களில் நாம் செய்து கொண்டு போகும் பிரசாதத்தை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி என்றால் ஒரு தொகையை கட்டளையாக குருக்களிடம் பணம் கொடுத்து விடுங்கள். அந்த தொகைக்கு அவர் வெண்பொங்கல் செய்து கோவிலில் பிரசாதமாக விநியோகம் செய்ய உங்களுக்கு உதவி செய்வார். இதுபோல் எப்படியாவது நாளைய தினம் மிளகு போட்ட வெண்பொங்கலை சிவன் கோவிலில் உங்கள் கைகளால் அன்னதானம் செய்துவிட்டால் போதும். அது உங்களுடைய கடன் சுமையை படிப்படியாக குறைத்துவிடும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.